Senthil என்பவர் ஒரு மகிழுந்தை ரூபாய் நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கி மேலும் போக்குவரத்து மற்றும் காப்பீட்டு தொகைக்காக முறையே ரூபாய் ஒன்பதாயிரம் மற்றும் ரூபாய் பதினையாயிரம் செலுத்தி அதன் பின் மகிழுந்தை ரூபாய் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்துக்கு விற்பனை செய்கிறார் எனில் அவருக்கு அவர் அடைந்தது லாபமா நட்டமா? எத்தனை சதவீதம்? ஓகேங்களா? அப்ப கண்டுபிடிக்கலாமா? அவர் ஒரு என்ன பண்றாரு? மகிழுந்தை வாங்குறாரு. ஓகே, எவ்வளவுக்கு வாங்குறாரு? நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். ஓகே, அதுக்கான போக்குவரத்து செலவுல ஒரு ஒன்பதாயிரம். அடுத்து அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் காப்பீடு எவ்வளோ? பதினையாயிரம். ஓகேவா? அவர் இந்த ஒரு வண்டிக்காக மட்டும் செலவழிச்சது எவ்வளோ? வண்டியோட ரேட்டு நாலு லட்சத்தி இருபதாயிரம் தான், போக்குவரத்து செலவுக்கு ஒரு ஒன்பதாயிரம், அது இன்சூரன்ஸ் போட ஒரு பதினாயிரம். அப்போ அந்த ஒரு வண்டி வாங்குறதுக்காக மட்டும் எவ்வளோ செலவழிச்சாங்க பார்த்தீங்கன்னா இதுதான் அடக்க விலைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ கூட்டினா எவ்வளோ வரும்? மூணு ஜீரோக்கு மூணு ஜீரோ போடுங்க. அடுத்து பதினஞ்சு இருபது, இங்கே ரெண்டு அஞ்சு, இங்கே நாலு, மொத்தம் எவ்வளோ ரேட்டு? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இதுதான் அடக்க விலை. விற்பனை விலை எவ்வளோ? நாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம். ஓகேவா? நான் வாங்கினது நாலு லட்ச நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், வித்தது நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரம். அப்போ கிடைக்கும் லாபம் நட்டமா? நட்டம். கிடைக்கக்கூடிய என்னது? நட்டம். அப்ப நட்டம் எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிப்போம்? வாங்கினதுக்கு வித்ததுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஒன்பதாயிரம் வகுத்தல் நான் அடக்க விலை எவ்வளோ? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோவுக்கு இங்கே ஒரு ஜீரோ. அடுத்து ஈரஞ்சா பத்து, ஒன்பதஞ்சா நாற்பத்தஞ்சு, ஓரொம்போது ஒம்பது, ஓரொம்போது ஒம்பது. அப்போ எனக்கு எவ்வளோ வருது? இரண்டு சதவீதம். அப்போ இரண்டு சதவீதம் நட்டம். Answer option last. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ அடக்க விலைங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், அந்த பொருள் வாங்குறதுக்காக நமக்கான போக்குவரத்து செலவாக இருக்கலாம், இன்சூரன்ஸ் செலவாக இருக்கலாம், இல்லை போகும்போது சாப்பிட்டு வந்திருப்போம், அதோட செலவு அனைத்துமே சேர்ந்து அந்த பொருளோட ரேட்டு. ஸோ அது என்னது? அடக்க விலைன்னு சொல்லுவோம். ஓகே, அடக்க விலைன்னா வாங்கியது மற்றும் கூடுதல் செலவுகள், இதுதான் அடக்க விலை. விற்ற விலை, ஓகே, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஒன்பதாயிரம். அப்போ அதுதான் எனக்கு ஒரு நட்டம். அப்போ ஒன்பதாயிரம் ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்ட்டு ஹண்ட்ரட், அடுத்த எவ்வளோ வரும்? இரண்டு சதவீதம். அப்போ இரண்டு சதவீதம் நட்டம். ஓகேவா? ஸோ ஓகே, அவ்வளோதாங்க.